ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற பறவை கரிச்சான். இரட்டை வால் குருவி, கருங்குருவி அப்படின்னு இத வேற வேற பேர்ல நம்ம அழைக்கிறோம். இந்த பறவையோட ஆங்கில பெயர் Black Drongo. சுமார் 1200 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சங்க இலக்கியங்கள்ல ஆனைச்சாத்தான் அப்படிங்கிற பேர்ல குறிக்கப்பட்ட பறவை தான் இது. இந்த பறவையை பத்தி சில பாடல்கள் கூட ஆனைச்சாத்தான்னு குறிப்பிட்டு பாடப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பறவை ஒரு ஓரிட வாழ் பறவை. ஆண் பெண் ரெண்டுக்குமே வித்தியாசமே தெரியாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பறவையோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமார் 28லிருந்து 32 சென்டிமீட்டர் நீள அளவுள்ள உடல் அளவும் 40லிருந்து 50 கிராம் அளவுள்ள எடை அளவும் கொண்ட பறவை தான் இந்த கரிச்சான் பறவை. இது பாக்குறதுக்கு முழுசும் உடல் முழுவதும் கருப்பு நிறத்துல இருந்தாலும் சில நேரங்கள்ல வெயில்ல அது உட்கார்ந்து இருக்கும் போது அந்த சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அதனோட உடல்ல பாத்தீங்கன்னா அங்கங்க கரு நீல கலர்லயும் கரும் பச்சை கலர்லயும் பாத்தீங்கன்னா அப்படியே தகதகன்னு அங்கங்க அப்படியே மின்னும். ஒரு மாதிரி கிளாசியான லுக்கோட ஒரு மெட்டாலிக் ப்ளூ அண்ட் மெட்டாலிக் கிரீன்ல நல்லா ஷைனிங்கா இருக்கக்கூடிய பறவை தான் இந்த கரிச்சான். இந்த கரிச்சானோட கண்கள் பாத்தீங்கன்னா நல்ல செம்பழுப்பு நிறத்துல இருக்கும். கண்களுக்கு கீழே வெள்ளை நிறத்துல சின்னதா ஒரு புள்ளி, ஒரு மச்சம் மாதிரி இருக்கும். அதனுடைய பீக், அந்த அலகு பாத்தீங்கன்னா மேல் அலகோட நுனி நல்ல கூர்மையா வளைஞ்சு கொக்கி மாதிரி இருக்கும். இந்த கரிச்சானுடைய வால் பாத்தீங்கன்னா நல்லா பிளவுபட்ட மாதிரி ஒரு ரெண்டு வால் ஒட்டி இருக்கிற மாதிரி ஒரு டபிள்யூ ஷேப்ல அல்லது ஒரு வி ஷேப்ல நம்மளுக்கு தெரியும். இதனாலதான் இதை வந்து இரட்டை வால் குருவி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பறவை எந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல சாதாரணமா இந்த பறவைகளை பார்க்கலாம். நகர்ப்புறங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் புறநகர் பகுதிகளில் இந்த பறவைகள் எளிதா நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். இது பொதுவாகவே திறந்த வெளி பகுதிகளில் தான் இருக்கும். நல்ல ஒரு விவசாய நிலங்கள், மரங்கள், மரக்கிளைகள், வேலிகள், அப்புறம் தந்தி கம்பம், அதாவது மின் கம்பங்கள், மின் கம்பிகள், இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இது அமர்ந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த பறவை எப்படி குரல் எழுப்பும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல சத்தமான, கூர்மையான, அழுத்தமான குரல் ஒலி கொண்டதுதான் இந்த பறவை. இதை விட முக்கியமா சொல்லணும்னா, இந்த பறவை வந்து அதிகாலை 3:30 மணிக்கே மற்ற எல்லா பறவைகளும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னையே முதல்ல எழுந்திருச்சு குரல் ஒலி எழுப்புற பறவை எது அப்படின்னு பார்த்தா அது கரிச்சான் தான். எல்லாருக்கும் முன்னாடி முதல் ஆளா எழுந்து 3:30 மணிக்கே குரல் ஒலி எழுப்பும். இது எழுந்திருச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற பறவைகளே எழுந்திருக்கும். அந்த அளவுக்கு அதிகாலையில எழக்கூடிய பறவை தான் இந்த கரிச்சான் பறவை. அது மட்டும் இல்ல, இது ஒரு ஒப்பொலி எழுப்பக்கூடிய பறவை. இது வந்து மற்ற பறவைகளை மாதிரி ஒலி எழுப்பக்கூடிய ஒரு மிமிக்ரி பேர்டு. சில சமயங்கள்ல இதுக்கு ஏதேனும் ஆபத்து வந்தாவோ அல்லது இது இருக்கிற இடத்துக்கோ அல்லது இதுக்கோ இரைக்கொல்லி பறவைகளாலோ மற்றவர்களாலோ ஏதேனும் ஆபத்து வந்துச்சுன்னா அந்த சமயத்துல இது அது பயப்படுற மாதிரியான வெவ்வேறு விதமான ஒலிகளை எழுப்பி அதை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு தைரியசாலியான துணிச்சலான பறவை தான் இந்த கரிச்சான். அது இந்த கரிச்சானுடைய உணவு அப்படின்னு பார்க்கும் பொழுது இது என்னென்ன உணவுகளை உண்ணும் அப்படின்னா, பூச்சிகள், ஈக்கள், கொசுக்கள், தேனீக்கள், வண்டுகள், பட்டாம்பூச்சிகள், தட்டான்கள், வெட்டுக்கிளிகள், சில சமயங்கள்ல சின்ன சின்ன பல்லிகள், சின்ன சின்ன தவளைகளை கூட உண்ணும். இதனோட உணவு பட்டியல்ல இதுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவே பாத்தீங்கன்னா வெட்டுக்கிளிகள் தான். இந்த மாதிரியான உணவு பழக்கத்தை கொண்ட கரிச்சான்கள் எப்படி இனப்பெருக்கம் செய்யும், எந்த மாதிரியான சமயங்கள்ல இனப்பெருக்கம் செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய இனப்பெருக்க காலம் பொதுவாகவே பாத்தீங்கன்னா மார்ச்ல இருந்து ஜூலை வரைக்கும் தான். இந்த சமயங்கள்ல தான் இது இனப்பெருக்கம் செய்யும். அந்த டைம்ல ஆண் பெண் ரெண்டு கரிச்சான்களுமே வந்து கூடு கட்டுறதுக்கு தேவையான மென்மையான நார்கள், மென்மையான புற்கள், மென்மையான வேர்கள், அப்புறம் பஞ்சு, துணிகள், இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து மரங்களோட கிளையில கிண்ண மாதிரி ஒரு கோப்பை மாதிரி சின்னதா ஒரு அழகான கூடு கட்டும். அதுல பாத்தீங்கன்னா 2ல இருந்து 5 முட்டைகள் வரைக்கும் இடும். இந்த முட்டைகள் பாக்குறதுக்கு இளஞ்சிவப்பு நிறத்திலேயோ அல்லது பழுப்பு நிறத்திலேயோ சின்ன சின்ன புள்ளிகளோட இருக்கும். முட்டைகள் இட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 14ல இருந்து 16 நாட்கள் வரைக்கும் அடை காக்கும். ஆண் பறவை பெண் பறவை ரெண்டுமே சேர்ந்து அடை காக்கும். பெரும்பான்மையான நேரம் பெண் பறவை தான் அடை காக்கும். சில நேரங்கள்ல ஆண் பறவை அடை காக்கும். இந்த பெண் பறவை அடை காக்கும் பொழுது ஆண் பறவை என்ன பண்ணும்னா கூட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், பெண் பறவைக்கு தேவையான உணவை சேகரிச்சுட்டு வந்து கொடுக்கும். இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் ஆண் பறவை செய்யும். இப்ப இந்த 16 நாட்கள் கழிச்சு குஞ்சு பொரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குஞ்சு வந்து முழுமையா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து 18ல இருந்து 21 நாள் ஆகும். அந்த நாட்கள்ல இந்த ஆண் பெண் ரெண்டு கரிச்சான்களும் அந்த குஞ்சுகளுக்கு தேவையான சத்தான உணவுகளை எல்லாம் கொண்டு வந்து மாத்தி மாத்தி கொடுத்து அதை மிகவும் பாதுகாப்பா நல்ல முறையில வளர்ச்சி அடைய வைக்கும்.
இப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலை கொண்ட இந்த கரிச்சான்கள் நமக்கு எந்த வகையில பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒண்ணு வந்து இது விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்றோம். ஏன் விவசாயிகளின் நண்பன்னு சொல்றோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் தொந்தரவு கொடுக்கறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச்சிகள் தான். அந்த பூச்சிகளை தான் இந்த கரிச்சான்கள் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு ஊன் உண்ணி பறவை. சோ இதுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து பூச்சிகள் அப்படிங்கும்போது ஒரு தோட்டத்துல ஒரு விவசாய நிலத்துல இருக்கிற பூச்சிகளை எல்லாம் இது ஈஸியா சாப்பிட்டுடும். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு கரிச்சான் குருவி ஒரு மணி நேரத்துக்கு 100 கிராம் அளவுள்ள பூச்சிகளை சாப்பிடும். அப்படின்னா ஒரு நாளைக்கு அது எவ்வளவு பூச்சிகளை சாப்பிடும்னு நீங்களே நினைச்சு பாருங்களேன். ஒரு ஏக்கருக்கு ஒரு 15 கரிச்சான் குருவி இருந்தா போதும். அந்த நிலத்துல பூச்சிகள் இல்லாம எல்லா பூச்சிகளையும் அது சாப்பிட்டு அந்த இடத்துல இயற்கையான முறையில விவசாயம் செய்யறதுக்கு இந்த கரிச்சான் குருவிகள் உதவும். அது மட்டும் இல்லாம இந்த பூச்சிகளுக்காக நம்ம விவசாயிகள் செயற்கை பூச்சிக்கொல்லிகளை எல்லாம் தெளிக்கிறாங்க இல்லையா, அதனால நமக்கு என்ன ஆகுது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் பூச்சிக்கொல்லி மருந்தால விஷமா மாறுது. அது தடுக்கப்பட்டு நமக்கு ஆர்கானிக்கான விஷம் இல்லாத ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருளை விளைவிக்க முடியுது. அது இல்லாம நம்மளோட நிலம் இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளால மாசுபடாம தூய்மையா செழிப்பா இருக்கிறதுக்கும் இந்த கரிச்சான்கள் உதவுது. அதனாலதான் இந்த கரிச்சான்களை நாம விவசாயிகளுடைய நண்பன் அப்படின்னு சொல்றோம். இந்த கரிச்சான்கள் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு, 100 கிராம் பூச்சியை சாப்பிடும் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு அவ்வளோ பெரிய வயிறா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா இந்த பூச்சிகளை எல்லாம் இது வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு போதுமான அளவு ஆனதுக்கு அப்புறமும் அது சாப்பிடுது பாத்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா அது சாப்பிட்ட பூச்சிகளை எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே அது நாம எப்படி அளவுக்கு அதிகமா உணவு சாப்பிட்டா அது என்ன ஆகுது, நமக்கு மீண்டும் அது வாமிட்டா வந்துடுது இல்லையா, அந்த மாதிரி இந்த கரிச்சான்களும் நிறைய பூச்சிகளை சாப்பிட்டுட்டு அதுக்கு தேவைக்கானதை மட்டும் அது குடல் செரிச்சுக்கும். அதுக்கப்புறம் தேவைக்கு இல்லாத அதிகமா இருக்கிற பூச்சிகளை அது மீண்டும் வாய் வழியா கக்கி வெளியே தள்ளிடும். அதனால அது நிறைய பூச்சிகள் சாப்பிட்டாலும் அதை வந்து அது தேவையானதை எடுத்துட்டு மீதியை வெளியில கக்கிடுறதுனால பூச்சிகள் பெருமளவு கட்டுப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் இது பாதுகாப்பாவும் நண்பனாவும் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இது பறவைகளின் காவலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது ஒரு தைரியசாலியான பறவை அப்படிங்கறதுனால இது இருக்கக்கூடிய இடத்துல மற்ற பறவைகள் கூட அமைக்கிறத பாதுகாப்பா உணரும். ஏன் அப்படின்னா இது தன்னை மட்டும் பாதுகாத்துக்காம தன்னை சுத்தி இருக்கக்கூடிய தன்னோட பகுதிகளில் தன்னோட ஏரியால இருக்கக்கூடிய எல்லா பறவைகளுக்கும் பாதுகாப்பா இருக்கும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு இரைக்கொல்லி பறவையோ பருந்து மாதிரியான பறவைகள் மற்ற ஏதாவது தொந்தரவு வந்தாலும் இந்த கரிச்சான்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அதை வந்து விரட்டி அடிச்சு மற்ற பறவைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். இந்த அளவுக்கு தைரியசாலியான, இயற்கைக்கும் விவசாயத்துக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய கரிச்சான்களை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்க வீட்லயும் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் இந்த கரிச்சான்களை பத்தி சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு செயற்கை பூச்சிக்கொல்லிகளை எல்லாம் தவிர்த்துட்டு இந்த பறவைகளை பாதுகாப்பதன் மூலியமா இயற்கையான முறையில விவசாயத்தை செஞ்சு நம்ம பாதுகாப்பான உணவை விளைய வைக்கிறது மூலியமாகவும் இந்த நம்மளுடைய நிலம் மாசுபடாம செழுமையா வச்சுக்கிறதுக்கும் இந்த பறவைகள் உதவுது அப்படிங்கிறத எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. மீண்டும் வேறொரு பறவையோடு சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.